ஓம் நமச்சிவாய். நாம் இந்த பதிவுல இப்ப சொல்ல போறது, ஒரு ஜாதகர் பிறக்கும் பொழுது, ஒரு குழந்தை பிறக்கும் போது தாயாருக்கு கண்டம் இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். மூல நூல்கள் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கருத்துக்கள் வந்து நம்ம ஏற்றுக்கக்கூடியதாக இருந்தாலும் அதுல ஒரு சில கருத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒத்து போகாம போகிறதுக்கான காரணம் என்னன்றது இந்த மூல நூல் எழுதுனவங்களை நம்ம வந்து குறை சொல்றதுக்காக சொல்ல, சில நேரம் ஒத்து போகிறது இல்லை. ஒரு உதாரண ஜாதகமாக இங்க நம்ம பதிவிடுறோம். மகர லக்னத்திற்கு இது வந்து இந்த ஜாதகம் நம்மள்கிட்ட வந்த ஜாதகம் தான். ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்த ஒரு குழந்தை. மகர லக்னமாக பிறந்த குழந்தைக்கு லக்னத்துக்கு நாலாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் நீசம் பெறார். அந்த ஜாதகதாரர் பிறந்த நட்சத்திரமாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா அஸ்த நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க நாலாம் பாதத்துல. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசை ஆரம்பிக்குது. செவ்வாய் தசை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட ரெண்டரை வயதுல செவ்வாய் தசை ஆரம்பிக்கிற காலத்துல அந்த தாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாரகம் ஏற்படுது. அப்ப அந்த சிறு வயசுல அந்த குழந்தை தாயை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஆகுது. ஆனா மூல நூல்களை என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு உச்சம் பெற்ற கிரகத்தோட பாத்தீங்கன்னாக்கா நாலாம் இடத்து அதிபதியோ நாலாம் இடத்துக்கு உடையவனோ பாத்தீங்கன்னா உச்சம் பெற்ற கிரகத்தோட சேர்ந்தோ பார்வையிலோ இருந்தா தாய்க்கு கெடுதல் தராது, நன்மையே நடக்கும்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஜாதகத்துல பாருங்க, அது மாறுபட்ட கருத்தா இருக்கு. அந்த ஜாதக அதாவது பாத்தீங்கன்னா மூல நூலோட இதையும் நான் வந்து இதுல ஒரு போட்டோவா பதிவு பண்ணியிருக்கேன். அந்த ஜாதகத்தையும் பாத்தீங்கன்னா நான் இதுல பதிவு பண்ணியிருக்கேன். அப்போ இந்த ஜாதகதாரருக்கு பாத்தீங்கன்னா பிறந்தது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த குழந்தையோட இரண்டு இரண்டரை வயது காலத்துல அவங்களோட தாயார் மரணிக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா லக்னத்துக்கு நாலாம் இடத்தை நீசம் பெறாரு. அவர் அம்சத்துல போய் பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானோட சேர்ந்திருக்காரு. ராசி கட்டத்துல பாத்தீங்கன்னா நாலாம் இடத்தை சனி பகவானின் பார்வையில இருக்காரு. அப்போ அந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த மாரகம் ஏற்படுறதுக்கு, அதாவது ஜாதகதாரின் தாயாருக்கு மாரகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை கொண்டாந்து கொடுக்கு. நம்ம மூல நூல்கள்ல இருக்கிறது நம்ம எடுத்துக்க வேண்டாம்னு நீங்க சொல்லல. மூல நூல் கருத்துக்கள் வந்து அப்படியே வராது அப்படிங்கிறதுக்கு தான் நாம சொல்றோம். பல நூல் பல ஜாதகங்களை ஆய்வு பண்றதுல வச்சுதான் பாத்தீங்கன்னா நமக்கான ஒரு சில புரிதல்லாம் கிடைக்கும். இந்த ஜாதகம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறந்த ஜாதகம் என்கிட்ட வந்தது. அவங்கள்ட்ட நான் சொல்றேன், உங்களுக்கு தாயார் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி அவங்க அப்ப சொல்றாங்க, இல்லைங்க நாங்க ஏற்கனவே நிறைய பேர்ட்ட பட்டிருக்கோம், தாயார் நல்ல நிலையில இருப்பாங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னாங்க. அப்ப நான் சொல்றேன், தாயார் நல்ல நிலையில இருக்க முடியாம இந்த குழந்தையோட செவ்வாய் தசை காலம் ஆரம்பித்த காலத்துல அந்த தாயாருக்கு வந்து மரணத்துக்கு நிகரான ஒரு கண்டம் கொடுத்துருக்கோம். இப்ப இந்த தாயார் இரண்டாவது தாயார்கிட்ட தான் வாழ வளரணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அப்ப அவங்க ஆமான்னு சொல்றாங்க. இது வந்து என்ன கேட்டீங்கன்னா மூல நூல்கள் மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. நம்மளோட சுய பரிசோதனை, அதாவது ஆய்வின் மூலியமா சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த ஜாதகத்தை போட்டிருக்கேன். அந்த ஜாதகத்தை பத்தின விளக்கம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னோட மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். ஓம் நமச்சிவாய.